வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பல ஆயிரங்களுக்கு மேலே விலை போகக்கூடிய ஒரு 50 பைசா நாணயங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த நாணயங்கள் உங்கள்கிட்ட கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா இந்த நாணயங்களுக்கு பின்னாடி எக்கச்சக்க வகையான சிறப்புகள் இருக்குது. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா யாருமே சொல்லாத நிறையா வகையான சிறப்புகளை இந்த காணொலி வாயிலாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த 50 பைசா நாணயங்களை வந்து பாருங்கள். இந்த நாணயமானது ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்களுங்க. இந்த நாணயங்கள் 1986 முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டதுங்க. இந்த நாணயம் செம்பு நிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 கிராமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீரீஸ் ஆஃப் காயின்ஸை வந்து வெளியிட்டாங்க, ஃபிஷரிஸை மையப்படுத்தி. இந்த நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது உபயோகத்திற்காக 50 பைசா நாணயங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே போல் இது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது இந்த நாணயங்கள் வெளியிடப்படுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷரிஸை மையப்படுத்தி ஒரு 20 பைசா நாணயங்களும் வந்து வெளியிட்டாங்க. அதே போல் சேகரிப்பாளர்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா UNC மற்றும் ப்ரூஃப் செட் நாணயங்களாக அந்த ஃபிஷரிஸை மையப்படுத்தி 20 ரூபாய் நாணயங்கள் மற்றும் 100 ரூபாய் நாணயங்களாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ரெண்டு நாணயங்கள், அதாவது 20 ரூபாய் மற்றும் 100 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா 1986 தாங்க வெளியிடப்பட்டிருக்கு. இந்த நாணயங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய 3 நாணய சாலைகளில் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கு. மும்பை, ஹைதராபாத் மற்றும் கல்கத்தாவில். இதில் மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் அந்த நாணயங்களில் வைர குறியீடு இருக்கும், ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் நட்சத்திர குறியீடு இருக்கும், கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. இப்போ இந்த நாணயங்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா வருஷத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா வைர குறியீடுகள் இருக்குது. இந்த வைர குறியீடுகள் எதை குறிக்குதுன்னா மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறத குறிக்குதுங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாணயங்களுக்கு பின்னாடியோ ஏதாவது ஒரு வரலாற்று கூறுகள் இருக்கதாங்க செய்யும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயத்துக்கு பின்னாடியோ எக்கத்தக்க வகையான வரலாறுகள் இருக்குங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நாணயத்துக்கு கீழே FAOங்கிற அந்த வரி வந்து எழுதப்பட்டிருக்கும். இந்தியாவில் 2000ங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கக்கூடிய நிறையா வகையான நாணயங்கள்ல இந்த FAOங்கிறது வந்து இருக்குங்க. இது எதை குறிக்குதுன்னா ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷனை குறிக்குதுங்க. அதாவது ஐக்கிய நாடு சபைகளுக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு தாங்க இந்த ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷன். தமிழில் சொல்லணும்னா உணவு மற்றும் வேளாண் அமைப்பு. இவங்களோட வேலை என்னென்னா ஒவ்வொரு வருஷமும் அக்டோபர் 16 உலக உணவு தினமாக வந்து கொண்டாடுறோம். இந்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்கு தேவையான சார்ந்த துறையை வந்து பார்த்திங்கன்னா பெருக்கிறதுக்கு, ஏன்னா மக்கள் தொகை பெருகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உணவோட தேவை வந்து அதிகமாகும். அதுக்கு என்னென்ன வகையான திட்டங்கள் மூலம் வந்து பார்த்திங்கன்னா அதிக லெவலில் உணவுகளை வந்து உருவாக்குறதுங்கிற மாதிரி யோசிப்பாங்க. அதனால் விவசாயத்திலேயோ சரி, இந்த விவசாயத்தை சார்ந்து இந்த நிறையா வகையான திட்டங்களை வந்து கொண்டு வருவாங்க. அதே போல் உணவு தேவையில் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த மீன்களோ தாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா 1986 மீன்கள் சார்ந்து நிறைய வகையான திட்டங்களை வந்து கொண்டு வந்தாங்க. அதை மையப்படுத்தி வெளியிடப்பட்ட நாணயம் தாங்க இந்த நாணயம்.
இங்கே ரெண்டு நாணயங்கள் இருக்குது. ரெண்டுமே பார்க்குறதுக்கு ஒன்றா தாங்க இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாணயத்தின் பின்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அத்தசல் சேமாக தான் இருக்குது. ஆனால் நாணயத்தின் முன்பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்குங்க. குறிப்பாக அந்த அசோக எம்பளத்துக்கு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி புள்ளியாக வந்திருக்குங்க. மொதல் நாணயத்தில் அப்படி இல்லை, ரெண்டாவது நாணயத்தில் அப்படி இருக்குது. இது எதை குறிக்குதுன்னா ரெண்டாவது நாணயமானது மியூல் நாணயத்தை குறிக்குதுங்க. அது என்னப்பா மியூல்னு கேட்டிங்கன்னா ரெண்டு நாணயங்களின் கலவைகளால் உருவாகக்கூடியதாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு அச்சுப்பிழை நாணயங்களுக்கு நிகரானது தான். அதாவது நாணயங்கள் அச்சடிக்கப்படும் போது நாணயத்தின் முன்பக்கம் ஒரு நாணயத்தின் சாயலாவோ நாணயத்தின் பின்பக்கம் வேறு ஒரு நாணயத்தின் சாயலாவோ அச்சடித்துருவாங்க. அப்படி அச்சடிக்கப்படக்கூடிய நாணயங்களை மியூல் நாணயங்கள்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த ரெண்டு நாணயங்களோட பின்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சேமாக இருக்குது. அப்போ முன்பக்கம் எதை சார்ந்து இருக்குன்னு கேட்டிங்கன்னா 1985 வெளியிடப்பட்ட இந்திரா காந்தி நாணயங்களோட முன்பக்கமும் இந்த மியூல் நாணயத்தோட முன்பக்கமும் வந்து அத்தசல் சேமாக இருக்குங்க. பாருங்கள், காட்டியிருக்கேன். இது எல்லா மின்ட்லேயும் வருமானு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. கல்கத்தா மின்ட்டில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட இந்த போல் நாணயங்கள் கல்கத்தா மின்ட்டில் இருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பாம்பே ஆக்ஷனுங்கிற ஒரு தளங்கள் மூலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மியூல் நாணயங்கள் பெரிய லெவலில் விலைக்கு வந்து விற்பனை செய்யப்பட்டிருக்குங்க. அவங்க டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக எழுதிட்டாங்க கல்கத்தா மின்ட் மியூல் நாணயங்கள்னு. எஸ்டிமேட்டட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபாலேருந்து 2500 ரூபா வரைக்கும் வந்து வரும்னு எதிர்பார்க்கப்பட்டு அதே போல் விற்பனையும் ஆயிருக்குங்க. இப்படி இந்தியாவில் நிறையா வகையான மியூல் நாணயங்கள் நல்ல விலைக்கு விற்பனை ஆகிக்கிட்டு இருக்குது. உங்கள்கிட்ட மியூல் நாணயங்கள் இருந்தால் நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தளங்கள் மூலம் வந்து விற்பனை செய்யலாம். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியோ உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.